நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் உங்கள் மத்தியில்.
நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை நடத்துகிற மலைகளின் மாநாட்டில் வாழுகின்ற பூமியே வணங்குகின்ற சாமி என்று மலைகளை காப்பாற்ற வந்திருக்கிற தமிழினத்தினுடைய கருப்பசாமி எங்களுடைய அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழர்களுடைய வரலாற்றுக்கும் திராவிடருடைய வரலாற்றுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்க்கிற பொழுது, கல்வெட்டுகளை பார்த்தால் தமிழர்களுடைய வரலாறு தெரியும். இந்த கல்லை வெட்டியதை பார்த்தால் திருட்டு திராவிடருடைய வரலாறு தெரியும். தமிழ்நாட்டிலே அதிகமாக கன்னியாகுமரியில் தான் மலைகள் வெட்டப்படுவதாக மரியாதைக்குரிய சகோதரர் சீலன் சொன்னார். திருநெல்வேலிக்காரங்களும் அதை தான் சொல்றாங்க, தென்காசிக்காரங்களும் அதான் சொல்றாங்க, மதுரைக்கு போனாலும் அதான் சொல்றாங்க, தர்மபுரியில் கேட்டா தமிழ்மார்களும் அதான் சொல்றாங்க. தமிழ்நாட்டிலே அதிகமாக கனிம வளங்கள் வெட்டப்படுகிற மாவட்டம் தர்மபுரி என்று. அப்பதான் தெரியுது 38 மாவட்டத்திலையும் இது அதிகமாக வெட்டப்படுகிறது. ஏன் வெட்டுறான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்மை பல மன்னர்கள் ஆண்டிருக்கான், பல படையெடுப்புகள் நிகழ்ந்திருக்கிறது. அரபியர்கள் ஆண்டார்கள், மராட்டிய மன்னர்கள் ஆண்டார்கள், தெலுங்கர்கள் ஆண்டார்கள், 350 ஆண்டுகாலம் வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள். வெள்ளைக்காரன் 350 ஆண்டுகள் ஆண்டு வெட்டப்படாத மலைகளை 50 ஆண்டுகளில் இந்த திராவிட கொள்ளைக்காரர்கள் அள்ளிட்டு போயிட்டான். நீங்க கண்ணை திறந்து பாருங்க, 1500 கிலோமீட்டர் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அரபிக்கடலுக்கு இணையாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது. இதை கேட்டதற்குத்தான் என் மீது வழக்கு, இதை கேட்டதற்குத்தான் என் மீது குண்டர் சட்டம். அந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு, நடுவுல மலை. இதான் மேற்கு தொடர்ச்சி மலை, நல்லா பாத்துக்கோங்க. இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு, இந்த பக்கம் வெட்டப்படாத மலை இந்த பக்கம் ஏன் வெட்டப்படுது? ஏன்னா ஏன் ஏன் அந்த கேரளாவை நல்ல மலையாளிக்கும் மலையாள தகப்பனுக்கும் பிறந்த அந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற ஒரு மலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு கொலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். இத நான் எங்க அண்ணன் மொழியில தக்கலையில பேசுனதுக்கு தான் வழக்கு. இப்ப கொஞ்சம் டீசெண்டா பேசியிருக்கேன். கொஞ்சம் மக்கள் மொழியில பேசுனதுக்கு வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு 5 வருஷம் ஆச்சு. நானும் குண்ட சட்டத்துல வெளியே வந்து 4 வருஷம் ஆச்சு. மலைகள் வெட்டுறது நின்றுச்சா? கன்னியாகுமரியிலிருந்து ஒரு நாளைக்கு 1500 லாரிகள் செல்கிறது. தென்காசியிலிருந்து ஒரு நாளைக்கு 700 லாரிகள் செல்கிறது. தேனியிலிருந்து ஒரு நாளைக்கு 800 லாரிகள் செல்கிறது. தர்மபுரியில 1000 லாரிகள். யார் வெட்டுறது? எந்த கல்குவாரிகளுக்கும் இங்கே அனுமதி கிடையாது. 1700 கல்குவாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு கல்குவாரிக்கு கூட அனுமதி கிடையாது. அப்ப எப்படி வெட்டுறான்? டன்னுக்கு 100. ஒரு கல்குவாரியில ஒரு டன் வெட்டுனா டன்னுக்கு 100 ரூபாய் யாருக்கு போகணும்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகணும். டன்னுக்கு 100. இது எப்படா கணக்கு பண்ணுவாங்க எனக்கு பார்த்தா இவங்க தான் விஞ்ஞான திருடர்களாச்சே. விஞ்ஞான ரீதியாக கணக்கு பண்ணுவாங்க. இப்ப ஒரு கல்குவாரி இருக்குங்க. அவர் ஒரு நாளைக்கு 200 டன் வெட்டிடுறாரு. 100 டன் கணக்காட்டுறாரு. காட்ட முடியாது. ஏன்? இதற்காக தமிழ்நாடு முழுக்க 3000 பேரை பிரைவேட்டா நியமிச்சிருக்கான். நியமிச்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ என்ன தெரியுமில, உங்களுக்கு 10th படிச்சவரா, +2 படித்தவரா, டிப்ளமோ படித்தவரா, கல்குவாரியை கணக்கு செய்யக்கூடிய உங்களிடம் இது இருக்கிறதா, உங்களுக்கு மாதம் 25,000 சம்பளம். கல்குவாரியில எவ்வளவு டன்னு வெட்டான்னு கணக்கு பண்ணி இவனுக்கு சொல்றதுக்கு 30,000 சம்பளம். இத சாட்டையில போட்டு துண்டு துண்டா உடைச்ச உடனே அந்த ப்ராஜெக்ட் க்ளோஸ். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கல்குவாரி ஓடணும்னா கண்டிப்பா கரண்ட் தேவை, மின்சாரம் தேவை. அப்ப மின்சாரம் எவ்வளவு இயங்குது அப்படின்னு பார்த்து எவ்வளவு கல்லு வெட்டிருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க. இதற்கு தமிழ்நாட்டுல கனிம வள இயக்குநர்கள் ஒரு கல்குவாரிக்கு போறது, எவ்வளவு மீட்டர் யூனிட் மின்சாரம் ஓடி இருக்கு, 100 யூனிட் ஓடி இருக்கு, அப்பன்னா நீ 200 டன்னு கல்லு வெட்டிருக்க, அப்ப நீ காசு கொடு. ஏ அப்பா, உலகத்துல இவங்கள மாதிரி சிந்திக்கிற அறிவாளிகள் எங்கேயும் பார்க்க முடியாது. திருடுவதுல மின்சாரத்தை கணக்கு பண்ணி டன்னுக்கு 100 வாங்குறான். இப்படி இந்த தேர்தலுக்குள்ள 2000 கோடி வசூல் பண்ண வேண்டும் என்று யார்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க? திரிசங்கு அப்படின்னு ஒரு நபர்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க. திரிசங்கு வட மாவட்டம். தென் மாவட்டம் யாரு? ஏற்கனவே கடந்த 10 ஆண்டு காலமாக ஒட்டுமொத்த கனிம வளத்தையும் கொள்ளையடித்த, அன்னைக்கு ஆத்துக்கு நடுவே அணையை கட்டினான் என் பாட்டன் கரிகாலன். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அத்தனை மலைகளையும் உடைச்சுக்கான் இந்த திருட்டு கனிம வள கொள்ளையன் கரிகாலன். கரிகாலன் திரிசங்கு, இந்த ரெண்டுக்கு பேருக்கு மேல யாரு? சேகர் ரெட்டி. அவன் மண்ட மாதிரியே தமிழ்நாட்டை மாத்திர முடிவு பண்ணிட்டான்.
ஏற்கனவே ஆந்திராவை மாத்தியாச்சு, மண்ட மாதிரியே தமிழ்நாடு மொட்டையாயிருச்சு. இப்ப மொத்த மலையும் காலி. இந்த ஏப்ரலுக்குள்ள 2000 கோடி கல்குவாரியில சம்பாதிக்கணும் முடிவு பண்ண தமிழ்நாட்டுல மயிலாடா மிஞ்சும், மயிலா மிஞ்சும். அதை தடுக்கத்தான் நாங்க போராடுறோம். இதுல ஒரு கூட்டம் மரத்தை கட்டி பிடிச்சா உங்க அண்ணன் மலையை கட்டி பிடிக்கிறாரு. நாங்க ஒண்ணு நடிகையில கட்டி பிடிச்ச தலைவராகலடா, மரத்தையும் மலையும் தானே கட்டி பிடிக்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன கோட்பாட்டை நாங்க தூக்கிட்டு வந்திருக்கோம் சொல்றல, அதைத்தான் நாங்க சொல்றோம். இந்த மலைகளை காப்பாற்றுவது என்பது காட்டில் இருக்கக்கூடிய புலிகளையும் சிறுத்தைகளையும் யானைகளையும் மான்களையும் காட்டு மான்களையும் காட்டுக்கூடிய மயில்களையும் காட்டுக்கூடிய வண்ணத்து பூச்சிகளையும் காட்டில் இருக்கக்கூடிய அணில்களுக்கும் சேர்த்து தாண்டா நாங்க அரசியல் பண்றோம். அதையும் காப்பாத்துனா எங்க அண்ணன் தான் வரணும். ஒரு திருட்டு கூட்டம் விஞ்ஞான ரீதியாக திருடுகிறது என்பதை சொல்வதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் இதை பேசலனா இதை இந்தியாவில் யார் பேசுவா? இதை பேசினால் ஆட்சிக்கு வர முடியுமா? இதை பேசினால் தேர்தலில் வெல்ல முடியுமா? வளங்களை பேசினால் மலைகளை பேசினால் அதிகாரத்தை பிடிக்க முடியுமா என்று கேட்கிறான். டேய், தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே தெரியாதீங்கடா, அடுத்த படம் என்ன வரும்னு பார்க்காதீங்கடா, 2026 தேர்தல் நோக்கி தெரியாதீங்கடா, கொஞ்சம் கூகுள சர்ச் பண்ணி பாருங்கடா. கூகுள தென் மத்திய அமெரிக்காவில ஒரு நாடு இருக்கிறது. மத்திய அமெரிக்காவில 2015 வரைக்கும் ஒட்டுமொத்தமான உலகத்திலேயே அதிக கொலைகள் நடந்த நாடு. அந்த நாட்டுக்கு செல்வதற்கு ஒருத்தரும் கூட துணிய மாட்டான். வட அமெரிக்கா சொல்லிருச்சு, நாட்டுக்கு போகாத, உனக்கு பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாதுன்னு. கனடா சொல்லிருச்சு, அந்த நாட்டுக்கு செல்லாதே என்று. மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல் சால்வடார் என்கிற நாடு 2015 நடக்கிற ஒரு நகராட்சி தேர்தலில் யார் போட்டிடுறா? ஒரு இயக்குனர் போட்டி போடுறான். போட்டி போட்டு மேயர் தேர்தலில் நகராட்சி மேயர் ஆயிடுறான். மேயரான உடனே அவன் அதுக்கப்புறம் தான் சுயேட்சை ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான். கட்சி ஆரம்பிச்சு அங்க ஏற்கனவே ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியில போய் கூட்டணி வைக்கலாம்னு பேசுறான். ஐயா, நம்ம வந்த உடனே இந்த கொள்ளக்கார கும்பலெல்லாம் பிடிச்சு உள்ள போட்டுட்டு நாம அதிகாரத்தை கைப்பற்றலாம்னு சொல்றான். இல்ல, வாய்ப்பே இல்ல. இந்த நாட்டை நடத்துவதே கொள்ளக்காரன் தான், கொலைகாரன் தான். அவனை கைது பண்ணணும்னு சொன்னா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான்னு சொல்றான். ஆனாலும் தொடர்ச்சியா பரப்புரை செய்யறான். நான் வந்தால் என் வளங்களை காப்பேன், நான் வந்தால் இந்த கொள்ளக்கார கும்பலை சிறைப்படுத்துவேன் என்று பேசுகிறான். 2019 தேர்தல் 51 விழுக்காடு வாங்கி நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுகிறான். 6 மாதம் என்ன பண்றானே தெரியல. ஒரே விமர்சனம் யூடியூப்ல, அங்க இருக்கக்கூடிய Facebookல, சோசியல் மீடியா திட்டம், என்னடா ஆட்சிக்கு வந்த 6 மாசம் சைலண்டா இருக்குன்னு. அந்த 6 மாசத்துல நாட்டினுடைய தலைநகரிலிருந்து 80 கிலோமீட்டர்ல வட மத்திய அமெரிக்காவிலே மிகப்பெரிய சிறைச்சாலையை 80,000 பேர் இருக்கக்கூடிய சிறைச்சாலையை கட்டி முடிக்கிறான். அந்த சிறைச்சாலையில தொலைபேசி கிடையாது, சிறைச்சாலைக்கு மனு கிடையாது, இணையதள வசதி கிடையாது, ஒய்ஃபை கிடையாது, சேட்டலைட்ல கூட அந்த இணையதள அந்த சிறைச்சாலையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டி முடிக்கிறான். கட்டி முடிச்சு ஒரு நாள்ல உத்தரவு, நாட்டில் கூடிய அத்தனை கொள்ளக்காரையும் பிடிச்சு ஜெயில போடுறான். 80,000 பேர் கைது செய்யப்படுறான். அத்தனை பேரும் செந்தில் பாலாஜி, ஏவ வேலு, உதயநிதி ஸ்டாலின், பல பெரிய கருப்பன்கள் எல்லாம் உள்ள போறாங்க. மலமுழுங்கி மகாதேவன்கள் உள்ள போறாங்க. அங்க கலவரம் அடிக்கிறான், ஒண்ணும் பண்ணல. சொல்றான், இதுவரைக்கும் கொள்ளையடிச்சதை கொள்ளையடிச்சிட்ட, என் நாட்டினுடைய வளங்கள் என் மக்களுக்கு சொந்தம் என்று அறிக்கைப்படுறான். அந்த வளங்களை வைத்து 2019 அதிகாரத்துக்கு வந்தவன் மீண்டும் 2024 தேர்தல் 78 விழுக்காடு வாக்குகளை பெற்று மீண்டும் அதிபராக மாறியிருக்கிறார். நயீப் புகேலே என்கிற 42 வயது இளைஞர், ஒரு திரைப்படத்தில் இயக்குநராக இருந்த நயீப் புகேலே அங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்றால், அதே போல கருத்திலே முன்வைக்கிற எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த நாட்டை ஆள முடியாதா என்பதை அவன் மட்டுமல்ல, மேற்கு அமெரிக்கா கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு. குட்டி குஞ்சான்ஸ், அனில் குஞ்சிஸ், கொஞ்சம் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு, சர்ச் பண்ணி பாரு. ஆப்பிரிக்காவினுடைய சீமான் என்று இணையதளத்திலே நீ தேடி பாரு. இப்ராஹிம் ட்ரோடே, புர்கினோ பாசோ என்கிற ஒரு நாடு, இதே போலதான் அங்க அவன் என்ன பண்ணானோ அதே மாதிரிதான் வைரம் கொட்டி கிடக்குது, வளங்கள் கொட்டி கிடக்கிறது. என்ன பண்றான் அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் அதை சந்தை போல பயன்படுத்துகிறது. 2022 மிகப்பெரிய ராணுவ புரட்சி செய்த அதிகாரத்தை கைப்பற்றுகிறார் இப்ராஹிம் ரோடு. வந்தவர் என்ன சொல்ற, டேய் என் வளங்கள் என் மக்களுக்கு சொன்ன அறிகிறான். ஒரே நாள் இன்னைக்கு கத்துறான், கதறான், ஐநா, ஐயோ மனித உரிமை மீறல், ஐயோ இது பாசிசம், ஐயோ இது ராசிசம், போட.